இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் வார வேளையிலே செம்மன் துயரானதுடைய நவநாள் ஜனவரி மாதம் நான்காம் தேதி இன்றைய நாள் நவநாளில் ஒன்றிணைந்திருக்கின்ற நம்மளுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் உறவுகளையும் முழுமையாய் ஆசீர்வதி தரல இந்த யூபிளி ஆண்டில் ஆண்டருடைய அருளுக்காய் உருக்கமாய் சிவித்திடுவோம் முழந்தால் படியிடுவோம் ஆண்டருடைய அருளை கேட்டு மன்றாடுவோம் தூய சிலுவை எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய தூயாவையாரின் பெயராலை தூய்மை மே name Yeah! yeah. பம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பன்னீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி சிவம் பேரு பெற்றவரே இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவனீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பெயரு பெற்றவரே பாவையிலிருக்க எங்களுக்காக வேலையிலும் வேண்டிக் கொள்ளவும் வாக்கு மனிதரான அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரேவரின் தாயே பாயிருக்க எங்களுக்காக கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக திருமகன் இறைவா ஓம் உடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மண்டாடுகிறோம் ஆமேன் தலை தாழ்த்தி இந்த ஜபத்தை சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை காளை அர்ப்பணம் ஓ என் வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலையோடு ஒன்றை மரியாயின் மாசில்லாக தேத்தின் வழியாக உமது கருதுகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புறேன் சிறப்பாக ஏமாதத்தின் பொது கருத்தைகளுக்காகவும் கருத்தைகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் இந்த ஆண்டு யூபிளி ஆண்டாக இயேசு கிறிஸ்து பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சிறப்பு செய்கிற இந்த யூபிலி ஆண்டிலே நம் ஒவ்வொருவரையும் விசுவாசத்தில் ஆழப்படுத்த குடும்பமாய் பிள்ளைகளோடு உறவுகளோடு இல்லத்தில் குடும்பத்தில் ஜெப ஒற்றுமையில் ஜெப ஐக்கியத்தில் ஒன்றுபட பாப்பிரி தந்தை அழைப்பு விடுக்கிறார் சிறப்பு கருத்தாக இதோ தங்களுடைய இல்லங்கள் குடும்பங்கள் தங்களுடைய நாட்டை இழந்து பயணித்து கொண்டிருக்கின்ற அகதிகளாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக போர் முழக்கத்தால் இயற்கை சீற்றத்தால் தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை இழந்து அகதிகளாக பயணிக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் இறைவன் தன்னுடைய அருட்கிருவையால் கருவையால் பாதுகாத்திர வேண்டும் என்று உருக்கமாய்ச் சுபித்திடுவோம் செம்மன் தூயரலானதுடையே நவநாளில் ஒன்றிணைந்திருக்கின்றது வேலைகளை நம்முடைய கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான கொள்ளும் செம்மண்ணின் அருளானந்தரே பிள்ளைகளுக்காக செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே பிள்ளைகளுக்காக வேண்டிக் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே மறைப்பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண் தூய அருளானந்தரின் துணைநாடி மன்றாடுகின்றோம் இறைமகன் ஏசுவின் விசுவாச சாசியாக அவனது நச்சிக்கி பரப்ப தமிழகம் வந்து அயராது உளைத்து எதிருப்புகளையும் தொன்பங்களையும் தலராது தாங்கி ஓரியூர் மன்னில் ரத்தம் சிந்தி மறுத்தேசுவோடு என்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருவானதரே தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வேன் வழி உமது வீர விசுவாச வாழ்வையினி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் முடியாத நம்பிக்கையுடனும்

எங்கள் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காக நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக போற்றுகின்றோ உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக போற்றுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வுளை நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காக நன்றி கூறுவோம் இதோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கின்ற நன்றி செலுத்துவோம் இதோ நம்முடைய உறவுகள் சொந்த பந்தங்கள் நட்புகள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இறைவன் தன்னுடைய பாதுகாப்பில் வைத்திருக்கின்ற கிருபைக்காய் நாம் சுபித்திடுவோம் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் துயருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்று ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைப்போம் நம்பிக்கை வழி நடத்துகின்ற ஆறு பீடத்தின் மையத்தில் வணங்கியவர்களாக இறைவார்த்தை மேடையிலிருந்து வழிநடத்த அழைக்கப்படுகின்றீர்கள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே கேட்டை வழிநடத்தி வரும் அனைவரையும் இறை ஆட்சி வளர செம்மன் தூய் அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய் அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருள்ளம் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரையே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் உடல் மன நோயால் வருந்தும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் வேண்டும் என்று செம்மன் தூய அருளான வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் என் நவநாடில் பங்கு வரும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வாழமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானது வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளும் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாக சமர்ப்பிப்போம் சிறப்பாக குழந்தை வாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள் திருமண ஆசிர்வாதத்துக்காக ஜெபிக்கின்ற பிள்ளைகள் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலம் வளமையான வாழ்க்கை வேலைவாய்ப்பு என்கின்ற ஒவ்வொரு படிநிலைகளையும் தாண்டுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இளைஞர்களையும் இப்படி பொறுப்பாக ஒப்பு கொடுக்கின்றோம் அன்பின் ஆண்டவரே புதியத்திற்காய் புதிய நிலத்திற்காய் வாஞ்சியோடு சுபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நிலத்தில் வளமையும் செழிப்பும் கிடைத்தல் வேண்டும் என்றும் பிரச்சனைகள் பொருளாதார தடுமாற்றமான சொல்கள் அனைத்தும் முழுமையாய் செம்மன் துயரலானதுடைய தெய்வீக பரிந்துரையினால் இடர்பாடுகள் குடும்ப உறவில் உள்ள ஒவ்வொரு பிரச்சினைகள் நீங்கவும் குடும்பத்தில் அன்பு அமைதி சமாதானம் என்கின்ற தூய ஆவியாரின் கொடைகளை பெற்றுக்கொள்ளவும் முதுமையில் தனிமையில் நோயிற்று மருத்துவமனையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உருக்கம் ஆட்சி வித்திடுவோம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூய போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல எங்கள் நிறைவேறுகளை உழவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் படிப்பது போல எங்கள் குற்றங்களை பண்ணியோம் எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை எங்களை விடுவித்தனோ அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவம் பேர் பெற்றவரே தூய வரியே இறைவரி தாயே போயிலா எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையினும் வேண்டிக்கொள்ளும் வாமே தந்தைக்கும் மகனுக்கும் தூயக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ் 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 அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்செய்தி போதித்து கத்தோழிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் ஆற்றல் துயரானே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவிசாயத்தில் வேண்டுமென்று செம்மன் துயரளானந்தில் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராய் அதை இயேசு கிறிஸ்து வழியாக உமை ரெஞ்சி மன்றாடுகின்றோம் முழந்தால் படியிடுவோம் நோயாளிகளை மந்திரிக்கின்ற ஜெபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு உங்களோடு கூடியுள்ள நோயாளிகளை ஆசிரியக்கும்படியாக மன்றாடுவோம் ஆக ஆண்டவரே உடல் நோயால் வருந்தோம் உமது உள்நிலைப் பாரம் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீர் இப்போது வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கியர்களும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தர்களும் செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையாலும் ஆசிரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக உமது துருப்பயிரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆமேர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக உம் ஆன்மாவோடும் இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகிர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் துயருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் அடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்கு கொள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க வாழ்க்க அனைவரும் எழுதி திருப்பள்ளியின் வருகையின் பாடலாக செம்மன் துயரானந்தருடைய பாடலை இணைந்து பாடுவோம் இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னுயிர் என்னாய் தலைவரே புனிதரே You know you need all life